கோவில்களில் சிலைகளுக்கு பால், தேன், சந்தனம், தண்ணீர் என பல பொருட்களைக் கொண்டு ஏன் அபிஷேகம் செய்கிறார்கள் என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? இது வெறும் ஒரு சடங்கல்ல, இதன் பின்னால் ஒரு ஆழமான அறிவியல் ரகசியம் உள்ளது. கோவிலின் மூலவர் சிலை ஒரு மின்கலன் போல பிரபஞ்ச சக்திகளை ஈர்த்து சேமித்து வைக்கிறது. அபிஷேகம் செய்வது அந்த ஆற்றலை மீண்டும் புதுப்பித்து பல மடங்கு அதிகரிக்கிறது. அபிஷேக தீர்த்தம் சிலை மீதுள்ள அரிய மூலிகைகள் மற்றும் மந்திர ஆற்றல்களால் மருத்துவ குணம் பெறுகிறது. அபிஷேகத்தின் போது சொல்லப்படும் மந்திர ஒலியும் நேர்மறை ஆற்றல்களும் பக்தர்களின் மனதை தூய்மைப்படுத்தி புத்துணர்ச்சி பெறச் செய்கின்றன. அபிஷேக நேரத்தில் கோவிலில் இருப்பது அந்த நேர்மறை ஆற்றல்களை நேரடியாக பெற உதவும். உங்களால் இயன்றபோது அபிஷேக நேரத்தில் கோவிலுக்குச் செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கோடிக்கணக்கான நன்மைகள் சேரும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.